வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வார கேப்டன் யார், இந்த வாரம் நாமினேஷனில் யார் யார் வந்திருக்கா அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்த்துடலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து நேற்று விஜய் சேதுபதி ஒரு நல்ல விஷயத்தை பண்ணிட்டு போயிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். என்ன பண்ணார் அப்படின்னா, ஒவ்வொருத்தவங்களையும் தனியாக கூப்பிட்டு அதில் அழகாக நீங்கள் என்ன பண்ணணும், அவங்களுடைய டவுட்டு, அவங்களுக்குள்ளே இருந்த அந்த மனக்கசப்பு எல்லாத்தையுமே கொஞ்சம் உடச்சி எடுத்துட்டார். இது அதிகமாக யாருக்கு யூஸ் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருணுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகிருக்கும். காரணம் பார்த்தீங்கன்னா, அருண் வந்து ரொம்ப எமோஷ்னலாக ரொம்ப டவுன் ஆகியிருந்தார். அதை எல்லாத்தையுமே வந்து உடைச்சது வந்து கண்டிப்பாக அருணுக்கு வந்து ஒரு என்கரேஜாக இருக்கும், இன்னும் அடுத்த அடுத்த கேம் கொண்டு போகிறதுக்கு எல்லாருக்குமே. ஏன்னா எல்லாருமே வந்து ஏதோ ஒரு விதத்தில் ரொம்ப டல்லாக இருந்தாங்க. எல்லாத்தையும் மனம் விட்டு பேசிட்டார். அதில் நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே எந்த அட்வைஸுமே அவர் கொடுக்கல. நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே நீங்கள் சூப்பராக விளாட்றீங்க அப்படிங்கிறத சொல்லிவிட்டு யாருக்கும் பர்சனலாக ஹிண்ட்டு கொடுக்கல. அப்படின்னா என்னென்னா, என்ன அடிச்சிங்கடா அப்படிங்கிறது தான். எல்லாரையுமே மொதல் விட்டு வேடிக்கை பார்க்குறது தான். அதில் தான் யாரையும் சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை அவர். நல்லா பார்த்தீங்கன்னா எல்லார்ட்டையுமே வந்து என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, நீங்கள் நல்லா விளாட்றீங்க, ஆனால் இன்னும் கொஞ்சம் விளாடுங்க அப்படின்ட்டு. நான் என்ன சார் பெஸ்ட்டாக பண்ணுறேன்னா, ஆமாம் நீங்கள் பெஸ்ட்டாக தான் பண்ணுறீங்க, கொடுக்க ஒன்றுமே தேவையில்ல அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. இது கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்த வாரங்களில் அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டாவது ரஞ்சித், ரஞ்சித்துடைய கேமை வந்து நல்லா டெவலப் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது இனி நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா அவரை வந்து நேற்று ஒரு ஆஃப் அன் ஹவர் ஷோவில் போட்டு வறுத்து எடுத்துட்டார். ரஞ்சித்தால் பேச முடியல. அடுத்த வாரம் போகிறதா இருந்தால் ரஞ்சித் போயிடுவார். அது இந்த வாரம் போகிறதா இருந்தால் ரஞ்சித் தான் போய் ஆகணும். ஆனால் இந்த வாரம் ஒரு கேம் ஆடிட்டு தான் போவார். ஏன்னா ரஞ்சித்துக்கு இவ்வளோ காலம்ங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதனால் இந்த வாரமும் டபுள் தான் இருக்க போகுது. அதை வந்து நம்ம ஓட்டிங் வச்சு பார்த்துக்கலாம். ஆனால் இப்போ பொறுத்த வரைக்கும் அவர் பண்ணிட்டு போன விஷயம் ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே போல் வந்து கேப்டன்சி டாஸ்க் வந்து அதில் வந்து முத்துக்குமரன் விட்டு கொடுத்த மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா அவர் பொறுத்த வரைக்கும் நாமினேஷன் வரணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தார். ஏன்னா வாரங்கள் போயிட்டுருக்கு, அவர் தப்பிச்சிருவான்றது அவருக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்கும்பொழுது அவர் என்ன தெரிஞ்சுக்க விரும்புகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கான ஓட்டிங் கவுண்ட் என்ன, நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படிங்கிறத வந்து அவர் தெரிஞ்சுக்க விரும்புகிறார். அதனால தான் நாமினேஷன் வர்ற அவர் விரும்புகிறாரு. நேற்று விஜய் சேதுபதிட்ட ஒரு வார்த்தை சொன்னார், எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. வலிமை அப்படிங்கிறது மகாத்மா காந்தி சொன்ன அந்த ஒரு வார்த்தையை வந்து முன்னிறுத்தி சொன்னார். வலிமைங்கிறது வந்து தாக்குறது இல்லை, தாங்கிறது தான் அப்படின்னு சொல்லி ரொம்ப சிறப்பாக இருந்தது. அதை யோசித்து பார்த்தாவே நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியும் போல். சரி, அந்த மாதிரி அவர் வந்து விட்டு கொடுத்த மாதிரி தான் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. நான் இன்னும் பார்க்கலை. அதே போல் கேப்டனாக வந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விஜே விஷால் தான் வந்திருக்காரு. அவருடைய நண்பர் சத்யா போயிட்டார். இந்த பக்கம் தனியாக ஒரு தெம்போட அருண் வந்து தனித்து விளையாடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறமேட்டுக்கு தர்ஷிகா தர்ஷிகா போகும்போது எனக்கு என்னமோ ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருந்தது. அவங்க நல்லா விளையாட கூடிய ஒரு ஆள், அது ஏதோ ஒரு விதத்தில் டிஸ்டர்ப் ஆகிட்டாங்களோ, கண்மூடித்தனமான சில விஷயங்கள் அவங்கள வந்து இப்படி கொண்டு வந்துருச்சோ அப்படின்னு. தனக்கான ஒரு பயணத்தை எங்கே ஏன் முடிச்சுக்கணும், இன்னொருத்த விஷால் ஜெயிக்கணும்னு நினைக்கிறத தான் ஜெயிக்கணும்னு நினச்சிருக்கலாமே அப்படிங்கிற அந்த அந்த பொண்ணு போகும்போது கூட அப்பாவியாகவே போணுது. ஸோ பவித்ராவுக்கு மட்டும்தான் அந்த வலி, அந்த வலிகள் முழுவதும் பவித்ராக்குள்ளே இருந்தது. இவ இவர் ஜெயிக்கிறத விட்டுட்டு இன்னொருத்தவன் ஜெயிக்கிறதுக்காக சொல்லிட்டு போகிறாளே அப்படின்ற மாதிரி. ஏன்னா வாழ்க்கை அது வந்து பின்னாடி தான் தெரியும். நம்ம நின்று விளாண்டுருக்காமே, இன்னும் ஒரு முப்பது நாள்னாலும் அந்த முப்பது நாளுக்கான காசாவது கிடச்சிருக்கும் இல்லையா? ரன்னராக வந்தாலும் அந்த முப்பது நாளுக்கான காசு, ரன்னருக்கான அமௌண்ட்டு, டாப் ஃபைவ்ல வந்து அதுக்கு ஒரு அமௌண்ட்டு, அதெல்லாம் இந்த பொண்ணு இழந்துருச்சோ அப்படின்ற ஒரு வருத்தம். நல்ல ஒரு ஆம்பளைங்களுக்கு நிகராக டாஸ்க் விளையாடக்கூடிய ஒரு பெண் அப்படிங்கிறது தான் எனக்கு பிடிச்சது. பரவாயில்ல. சரி, இப்போ விஷால் வந்திருக்காரு. விஷால் எப்படி விளையாட போகிறாரு அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு, ஏன்னா விஜய் சேதுபதியுமே ஒரு அட்வை அட்வைஸ் கொடுத்துருந்தாரு. காம் படம் ஃபுல்லாகவே காமெடியாக இருந்தால் நல்லா இருக்காது இல்லையா, நீ வந்து உன்னை நீயே ரெஸ்பெக்ட் பண்ணிக்கல, காலை நீ வந்து உன்னை காமெடியானாவே பார்த்துக்கிட்டு இருக்கனால தான் இந்த நிலமை அப்படின்னு சொல்லி, சரி இவர் ஹீரோவாக ட்ரை பண்ணுறாரா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். விஷால் பல இடங்களில் கோவப்பட்டு நான் பார்த்துருக்கேன். ஆனால் அதை வெளிக்காமிச்சிக்காமல் இருந்திருக்காரு, பேர் கெட்டு போயிடக்கூடாது அப்படின்னு. சரி, இந்த வாரம் அது அவருக்கான வாரமாக இருக்கணும். ஒரு ஏன்னா தர்ஷிகாவுடைய கேம் சொதப்பினதுக்கு இவர் ஒரு முக்கிய காரணம் அப்படிங்கிறது அவரும் ஒத்துக்குவார், மற்றவங்களும் ஒத்துக்குவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்காவது தர்ஷிகாவுக்காவது நல்லா விளையாண்டு நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது நாமினேஷனில் யார் யார் வந்திருக்கா அப்படிங்கிறதுல விஷால் வரமாட்டார் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஏன்னா விஷால் வந்து கேப்டன் ஆகிட்டார். அடுத்து பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி ஜெஃப்ரி பூங்காட்டம் ஆடி தான் வந்திருக்காரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அவருடைய நண்பர்களுடைய உதவியால் தான் வந்திருக்காரு. ஆனால் அடுத்தடுத்த வாரங்களில் அந்த மாதிரியான தவறுகள் நடக்காது அப்படிங்கிறதுக்கு ஒரு கேரண்டியாக நம்ம சொல்லலாம். ஏன்னா விஜய் சேதுபதி ரொம்ப அட்ரஸ் பண்ணி அதை கேட்டிருக்காரு அப்படிங்கிறது தான். அடுத்தடுத்த வாரங்களில் கேம் விளையாடாமல் யாராவது இந்த மாதிரி பாஸுக்கு வந்தாங்கன்னா அவங்களெல்லாம் வந்து கிழிச்சு எடுத்துருவானுங்க வீட்டில் இருக்கவனுங்களே, இனிமே நீ வராத அப்படிங்கிற மாதிரி தான். அதனால் இந்த வாரம் கடைசியாக இருக்கும் அப்படிங்கிறதுல இவங்க ரெண்டு பேர் வரல. அடுத்து யார் யார் வந்திருக்கா நாமினேஷனில் அப்படிங்கிறத மொத்தம் பதினோரு பேர் வந்திருக்காங்க. அந்த பதினோரு பேரில் முதல் இடத்துல இருக்கிறது ஜாக்லின் தான். ஜாக்லின் இது வரைக்கும் வந்த வாரங்களில் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஜாக்லின் மேலே அவங்களுக்குலாம் என்ன வெறுப்புனே தெரியலங்க. வார வாரம் ஜாக்லினை கொண்டாந்து தூக்கி போடுறாங்க, ஏன் அப்படின்னு தெரியல. ஜாக்லின் வர்றதுனால அதில் நிறைய ப்ளஸ் இருக்குது. ஏன்னா நாமினேஷன் வந்தால் மட்டும்தான் மக்களுக்கு நம்ம மூஞ்சி ஞாபகத்து இருக்கும். சும்மா கேம் ஆடுறோம், நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கோம்னா மட்டும் நமக்கு செல்வாக்கு அதிகரிக்காது. நாமினேஷனில் இருக்கணும். அப்போ தான் வந்து அப்போ தான் வந்து ஓட்டுகள் விழும். அதில் வந்து ஆறாவது சீசனா ஏழாவது சீசனா ஆறாவது சீசன் அசீம் விக்ரம் தான் உதாரணமாக சொல்லலாம். விக்ரம் ஜெயிக்க வேண்டிய ஆள் தான். அவர் பாதி நாட்களுக்கு மேலே நாமினேஷன் வராதனால தான் அவர் தோத்தார். அசீம் எல்லா வாரமும் வந்தனால தான் அவர் ஜெயித்தார். இதை வந்து மைண்டில் வச்சுக்கணும். அதன்படி ஜாக்லின் வந்து தொடர்ந்து வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ப்ளஸ்ஸோ மைனஸோ பட் ஜாக்லினுக்கு வந்து ஒரு கேம் ஆடுறாங்க. இந்த வாரமும் வந்து கடந்த ரெண்டு வாரமும் கொஞ்சம் டவுனாக இருந்தாங்க. இந்த வாரம் நல்லா விளையாடுவாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அடுத்த இடத்துல பார்த்திங்கன்னா சௌந்தர்யா. சௌந்தர்யா வந்து போன வாரம் அவங்க பண்ண அந்த சேட்டைகள் தான், சேட்டை தான். போன வாரம் நின்னதை அடிக்க போனது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணாங்க இல்லையா? அதனால் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு மூணு ஓட்டுகள் வந்திருக்கும் அப்படிங்கிறது தான். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்முடைய அன்ஷிதா வழியாக வந்திருக்கும், விஜய் விஷால் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு சௌந்தர்யாவை பிடிக்காதவங்க நம்ம ராணவ் இருக்கார், இவங்க இவங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து ஓட்டு போட்டிருப்பாங்க. அதுவும் இந்த வாரம் வந்து ஓப்பன் நாமினேஷன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஓப்பன் தான், ஓப்பனாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுக்கப்புறம் மூடி மறைச்செல்லாம் சேஃப் கேம் விளாட முடியாது. அடுத்தது பார்த்திங்கன்னா பவித்ரா. பவித்ரா பொறுத்த வரைக்கும் ஒரு சேஃப் கேம் அந்த கேட்டகரியில் தான் அவங்கள நாமினேட் பண்ணியிருக்க முடியும். ஏன்னா வேறு ஆப்ஷன் எதுவுமே கிடையாது. ரொம்ப சேஃபாக விளாடுறாங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி போன வாரம் டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் லேபராக இருக்கிற யாராவது அவங்கள வந்து நாமினேட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா லேபருக்காக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனவங்க மேனேஜராகவே உட்காந்துட்டாங்க. இந்த அடிப்படையில் வந்து அவங்கள வந்து நாமினேட் பண்ணியிருக்கலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அன்ஷிதா. அன்ஷிதாவை பொறுத்த வரைக்கும் சௌந்தர்யாவே பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது தான். அடுத்து வந்து ராணுவ பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு சிலர்கள் பண்ணியிருக்கலாம். ஏன்னா அவங்க டாஸ்க்கை தவிர மற்ற இடங்கள்ல அவங்க வெளியில் தெரியறதில்ல அப்படிங்கிறது தான். அதனால் அன்ஷிதாவும் வந்து வந்துட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா மஞ்சரி. மஞ்சரி பொறுத்த வரைக்கும் மேனேஜராக வந்து ஒரு கொடூரக்கார மேனேஜராக தான் இருந்தாங்க. டாஸ்க் வைஸ் பார்த்திங்கன்னா அது நல்லது தான். ஆனால் மேனேஜராக இருக்கும் பொழுது ரொம்ப கொடூரமாக நடந்துக்கிட்டாங்க. ஒரு ஈவு இறக்கம் இல்லாத ஒரு மேனேஜராக, டெவிலுடைய பார்ட்டாகவே தான் அவங்க மேனேஜராகவே இருந்தாங்க. ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் நாமினேஷன் ப்ரீ பாஸ் வாங்கிடணும், வாங்கிட்டா அடுத்த ஒரு வாரம் சேவ் ஆயிடலாம்னு நினச்சாங்க. அடிச்சு விட்டாங்க அப்படிங்கிறது தான். அப்படியே வந்தாலும் அவங்களுக்கு கொஞ்சம் ஓட்டு இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்த இடத்துல இருக்கிறது பார்த்தீங்க அடுத்த இடத்துல இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரயான். ரயான் வந்து ஏன்னா அவர் இண்டிவிஜுவலாக ஒரு கேம் விளாட ஆரம்பிச்சிட்டாரு. இருந்தாலும் பாய்ஸ்லேயே சிலருக்கு அவரை பிடிக்கல. விஜய் விஷாலாக இருக்கட்டும், அருணா இருக்கட்டும், ராணவா இருக்கட்டும், இவங்களுக்குலாம் அவரை பிடிக்கல. கேர்ள்ஸை பொறுத்த வரைக்கும் அன்ஷிதாவுக்கு இந்த மாதிரி சிலருக்கு அவரை பிடிக்கல. ஸோ அவர் வந்துட்டார். அடுத்தது பார்த்தீங்கன்னா தீபக். தீபக் வந்து ரொம்ப நாட்களாக வராமல் இருந்தார்.
இந்த வாரம் கொண்டு வந்துட்டாங்க. போன வாரம் அவர் பண்ண அந்த ஸ்கில்டு அந்த ஜாப் இருக்கு இல்லையா, ஸ்கில்டு லேபர் கேட்டகரி, அதுலேயே அர்ன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் ஒரு சிலர் பண்ணலாம். ஏன்னா அடுத்த நாள் அதை வந்து காமெடியாக எடுத்துகிட்டு போனார். ப்ளஸ் இந்த ரெண்டு காரணங்களுக்காக அவர் பண்ணலாம். அடுத்து ரஞ்சித். ரஞ்சித்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சேஃப் கேம் ஆடிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அந்த சேஃப் கேம் தான் அவரை வந்து போட்டு உத உதன்னு உதச்சார் விஜய் சேதுபதி. அந்த கேட்டகரியில் எல்லாருமே அவரை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஓப்பன் நாமினேஷன் அப்படிங்கிறதுக்காக ஒருத்தர் கிடைக்கணும் இல்லையா அடிக்கிறதுக்கு, அதில் வந்து இவரை அடிக்கலாம். சேஃப் கேம் விளாண்டார், சேஃப் விளாண்டார், இவர் பேரை ஒரு பேரை சொல்லிடலாம் அப்படிங்கிறது தான். மற்றவங்க எல்லாருக்குமே தனித்தனியாக ஒரு எதிரி இருப்பாங்க. ரெண்டு பேருக்கு தேடி பிடிக்கிறது தான் கஷ்டம். ஒருத்தரை இவரை அடிச்சுட்டு மற்றவரை அடிச்சுக்கலாம் அப்படின்னு விட்டுருப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ராணவ். ராணவ் பொறுத்த வரைக்கும் போன வாரம் அன்ஷிதாட்ட ஒரு சண்டை போட்டார் இல்லையா, அந்த லேபராக இருக்கிற அவங்களுக்கிட்டே ஒரு சண்டை, அடுத்த பட்டம் சௌந்தர்யாட்ட ஒரு சண்டை. இப்படி வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே வந்து புரிஞ்சிக்காமல் ஒன்று பண்ணுறாரு அப்படிங்கிறத அந்த கேட்டகரியில் ராணவ் வந்து அடிச்சிருப்பாங்க. அடுத்தது அருண். அருணை பற்றி நம்ம சொல்லணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா அருண் வந்து போன வாரம் நடந்த முக்காவாசி கலவரங்களுக்கு அவர் தான் முக்கிய காரணம், பிரச்சனைகளுக்கு. அதனால் அவரை போட்டிருப்பாங்க. அடுத்தது வந்து முத்துக்குமரன். முத்துக்குமரன் வந்து அவர் வரத்துக்கு ஆர்வமாக இருந்தார். முத்துக்குமரனுடைய அந்த பேச்சு எல்லாமே அவர் காரணம். அதனால் வந்து அவரும் வந்து வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி மொத்தம் பதினோரு பேர் வந்துட்டாங்க. வீட்டுக்குள்ளே மொத்தமாக எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பதிமூணு பேர் இருக்காங்க. அப்போ ரெண்டு பேர் யாருங்க அப்படின்னு கேட்டால் யா வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கின ஜெஃப்ரியும் இன்னொருத்தர் விஜய் விஷாலும் வரலை அப்படிங்கிறது தான். அப்போ எல்லாருமே வந்துட்டாங்க. ஸோ இந்த வாரம் ஒரு கால்குலேஷன் நமக்கு கிடச்சிரும். முதல் ஐந்து இடத்துல இருக்க ஜெஃப்ரியெல்லாம் அஞ்சு இடத்துக்குள்ளே வரமாட்டார் அப்படிங்கிறது எனக்கே தெரியும். விஷால் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது, சொல்ல முடியாது. பாக்கி அஞ்சு பேர் யார் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இந்த வாரம் அப்படிங்கிறது தான். ஸோ நம்ம ஈவினிங் அஃபிஷியலாக எவ்வளோ நான் கவுண்டிங் ஓட்டு வந்திருக்கு அப்படிங்கிறதுல பற்றி நம்ம பேசலாம். இடையில மதியானம் ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. ஏன்னா ப்ரோமோஸ்லாம் வருது, லைவ்லாம் வருது. நான் ஒரு டைம் சொல்கிறேன், அந்த டைம் உங்களுக்கு ஓகேவான்னு பாருங்கள். ஏன்னா இப்போ காலையில் ஏழு மணிக்குள்ளே ஒரு வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஈவினிங் கண்டிப்பாக அஞ்சரைக்கு ஒரு வீடியோ, அதை வந்து மாற்ற முடியாது. ஸோ இந்த இடைப்பட்ட நேரத்தில் ஒரு ஒரு மணிக்கோ ஒன்று டு மூணு இந்த டைமுக்குள்ளே ஏதாவது ஒரு வீடியோ போடலான்னு நான் இருக்கிறேன். நீங்கள் வந்து எனக்கு ஏதாவது ஒன்றுலேருந்து மூணு மணிக்குள்ளே ஒரு டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு மணியோ இல்லை ரெண்டு மணியோ இல்லை மூணு மணியோ இந்த டைமுக்குள்ளே தான் போட்டால் உண்டு. ஏன்னா அடுத்து அஞ்சு அஞ்சரைக்கு ஒரு வீடியோ போடுறதுனால ஸோ அது பாதிச்சிடக்கூடாது இல்லையா. இந்த ஒன்றுலேருந்து மூணுக்குள்ளே ஒரு டைம் வந்து நீங்கள் எல்லாம் கமெண்ட் செக்ஷனில் எழுதுங்க என்ன டைம்னு சொல்லி. ஏன்னா அதில் பேசுகிறதுக்கு நிறைய, ஏன்னா ஒரு வீடியோ பதினஞ்சு நிமிஷம் நம்ம போடுற மாதிரி இருக்குது, பத்து நிமிஷத்துக்கு மேலே போடுற மாதிரி இருக்குது. ஸோ அதை அந்த மூணாவது வீடியோ வந்துச்சுன்னா கொஞ்சம் டைமை நான் கம்மி பண்ணிக்குவேன். காலையில் ஒன்று, மதியானம் ஒன்று, ஈவினிங் ஒன்றுன்னு அப்படின்னு. ஸோ ஒன்றுலேருந்து மூணுக்குள்ளே ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் எல்லாமே கமெண்ட் செக்ஷனில் வந்து டைப் பண்ணுங்கள், ஒரு மணியா, ரெண்டு மணியா, மூணு மணியான்னு. சரி, என்னால் டைப் பண்ண முடியாது அப்படின்னா இந்த வீடியோ நீங்கள் லைக் பண்ணுங்கள். அந்த வீடியோ நீங்கள் லைக் பண்ணால் நான் ஒரு மணிக்கு வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். புரியுதா? நீங்கள் வீடியோ அதிக லைக் வந்ததுன்னா எவ்வளோ லைக் வருன்றது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால் அதிக லைக் இருந்தால் ஒரு மணிக்கு போடுறேன். இல்லை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் எல்லாருமே ஏதோ ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணுங்கள், ஒன்றுலேருந்து மூணுக்குள்ளே. ஏன்னா காலையில் ஏழரைக்குள்ளே ஒரு வீடியோ நான் கண்டிப்பாக போட்டுடுறேன். ஈவினிங் அஞ்சரைக்கு உள்ள ஒரு வீடியோ போட்டுடுறேன். மதியானம் எந்த டைம், அதாவது ஒன்றுலேருந்து ஒன்றரை, ரெண்டரை, மூன்றரை, இப்படி ஏதாவது ஒரு டைம் நீங்கள் சொல்லுங்கள். ஒன்றுலேருந்து மூணுக்குள்ளே மட்டும் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா மற்ற டைம் தேவையில்லை அப்படிங்கிறது தான். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.